Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சும்மா கம கமக்கிற ஒரு கெண்டை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே ரொம்ப பிரமாதமாக வந்துருந்துச்சு. நான் எப்படி செஞ்சுருக்கேங்கிறத இந்த ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகும் வெந்தயமும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே தாளிப்பு வடகம் வச்சுருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு முப்பது வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வதக்கிக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அந்த புளித்தண்ணியையும் இதோட சேர்த்துக்கிறேன். புளியோட பச்சை வாசம் போகிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஒரு மூடி போட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே அந்த மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மீனோட தலைப்பகுதியை வந்து சேர்த்துக்கலாம். தலைப்பகுதி கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நம்ம மீனை சேர்க்கறதுக்கு முன்னாடி, மீனோட நடுப்பாகங்களை சேர்க்கறதுக்கு முன்னாடி தலைப்பகுதியை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மீனோட மற்ற மற்ற பாட்டை வந்து நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மீனோட நடுப்பகுதியையும் வால் பீஸையும் நான் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். இப்போ மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு தடவை தான் இதை பண்ண முடியும். அதனால் சேர்த்த உடனே நம்ம பண்ணணும், இல்லைன்னா வந்து மீன் உடைய ஆரம்பிச்சிரும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே கொதிக்க விட்டுட்டு இறக்கறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தேங்காய் பேஸ்ட்டு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை அரைச்சி வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு வச்ச உடனே சாப்பிட்றத விட ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சோ இல்லை அடுத்த நாளோ சாப்பிட்றப்ப தான் ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு தடவை மீன் குழம்பு வச்சா அதுவே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, டின்னர் வரைக்குமே நமக்கு வந்துடும். இட்லி தோசைக்கெலாம் ஒரு சூப்பரான காம்போ தான் மீன் குழம்பு. நான் மீன் குழம்பு அதே மீனில் வந்து நான் வந்து ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணியிருக்கேன். நல்லா கம கமக்கிற ஒரு கெண்டை மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you.